Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மல்டிகிரெயின் ஆட்டா வச்சு சப்பாத்தியோ இல்லை பூரியோ எது வேணாலும் செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ஹெல்த்தியான நம்ம சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் எல்லா வகையான சிறுதானியமும் சேர்த்துருக்கேன். கோதுமையில் எல்லா வகையான சிறுதானியமும் சேர்த்து சூப்பராக உங்களுக்கு அரைச்சி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவாக அரைச்சி கோதுமாவு, சிறுதானிய கோதுமாவு மல்டிகிரெயின் ஆட்டா. இதில் எப்படி நம்ம சப்பாத்தியோ பூரியோ எப்படி நம்ம சாஃப்டாக வரப்போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சால்ட் உப்பு, டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் நல்லா நமக்கு கலர்ஃபுல்லாக வர்றதுக்காகவும் ஒரே ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர், அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு சூப்பராக வந்து நம்ம பிணைஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு இந்த சப்பாத்தி மாவு. பிள்ளைங்களும் நல்லா விரும்பியும் சாப்பிட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் நம்ம கொடுத்தா திருப்தியாகவும் இருக்கும். இது நம்ம மல்டிகிரெயின் ஆட்டா வந்து நம்மளுடைய மசாலா இது சேல் பண்ணுறேன் இல்லைங்களா, அதில் இதுவும் வந்து நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து நார்மல் வாட்டர் தான் நான் சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி இப்போ இதெல்லாம் சொல்கிற மாதிரி பால் இதெல்லாம் வந்து எதையுமே சேர்க்கல. நார்மல் வாட்டரை நம்ம தெளித்து தெளித்து மாவு நம்ம நார்மலாக மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சாச்சு டைட் கொடுத்து. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் நீங்கள் வந்து சமையலுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த ஆயில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம பிணைஞ்சு கொடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக வரும் அப்போ தான். இப்போ இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்குன்னு. இந்த அளவு பிணைஞ்ச பிறகு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் கொஞ்சம் ஊறட்டும். தட்டு போட்டு மூடிட்டு நான் இது தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு வேக போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு சப்பாத்தி உருளைக்கிழங்கு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த சப்பாத்தி பூரி எவ்வளோ சாஃப்டாக நல்லா வருதுன்னு மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சதை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இது ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்துப்பேன். ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொண்ணு வறுவலாக வறுத்துக்கலாம்.
இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பும் நல்லா பொன்னுருவலாக சிவந்து வந்திருக்கு பாருங்க. எங்கள் வீட்டில் கடலைப்பருப்பு நிறைய சேர்த்தா அந்த வாய்க்கு வாய்க்கு அந்த கடலைப்பருப்பு கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப பிடிக்கும். எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து, அதாவது உப்புமா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் இந்த மாதிரி சேர்த்துப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டியது இல்லை. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எப்போவுமே தொக்குக்கு வந்து எப்போவுமே வந்து தக்காளி கம்மியாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த பதம் வந்த பிறகு இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப சேர்க்க வேண்டாம், லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி இதுக்கு நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூனு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு இப்போ தண்ணி வந்து ஒரு 1/4 கப்பு ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா இந்த வெங்காயம் வேகட்டும்னு நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து கொதித்து வரட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வெந்து வரும்போது ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இப்படி மசிச்சு இது கூடவே சேர்த்து இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சு வெந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து இந்த மாதிரி மசிச்சு கொடுத்துக்கலாம். இதில் ரொம்ப சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பூரி எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்டியாச்சு. இப்போ தவாவும் காஞ்சிருக்கு. இதில் வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். இதில் குதிரைவாளி, சாமை, திணை, கம்பு, கெவுரு அந்த மாதிரியான பல வகையான சிறுதானியம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இது எப்படி சப்பாத்தியும் பூரியும் நமக்கு சாஃப்டாக கிடைக்குதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து ஒரு சப்பாத்தி போட்டு எவ்வளோ சூப்பராக நமக்கு சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்குதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி. இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதை திருப்பி போட்டுக்கலாம்.
சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பூரி வந்து எப்படி நமக்கு சாஃப்டாக கிடைக்குதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ பூரிக்கு எண்ணெய் வச்சுருக்கோம். இப்போ வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு சூப்பரான உப்பலான பூரி எவ்வளோ சூப்பராக நமக்கு உப்பி கிடச்சிருக்கு பாருங்கள். மல்டிகிரெயின் ஆட்டால் நல்லா செவந்தும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சூப்பராகவும் கிடைக்கும் நமக்கு பூரி. இப்போ எடுத்துடலாம். சாஃப்டான சூப்பரான கலர்ஃபுல்லான பூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மல்டிகிரெயின் ஆட்டா எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வேணும்னா கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தோ நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இது இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கும் பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான நம்மளோட டிஷ்ஷஸ் வந்து ரெடி ஆகிடும் டிஃபனு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு வாங்கி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.